ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இது வந்து உங்களுக்கு ஒரு சஸ்பென்ஸான வீடியோ தான். நாங்கள் வந்து ஒருத்தவங்களை வந்து மீட் பண்ண போகிறோம், ஒருத்தவரை. இதில் வந்து உங்களுக்கு க்ளூ தெரிஞ்சிருக்கும்.
ஆமா.
தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுவும் நான் ஃபஸ்ட் டைம் ஒரு இடத்துக்கு போகிறேன், அதுவும் எனக்கு பிடிச்சவரை பார்க்க போகிறேன். எங்கள் அத்தை நிறைய டைம் போயிருக்காங்க, 3 டைம் 2 டைம் போயிருக்காங்க அந்த இடத்துக்கு.
2 டைம் போயிருக்கேன்.
அந்த இடத்துக்கு போயிட்டு நாங்கள் சொல்கிறோம் என்னன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்பயே உங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும்.
தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும் நீங்கள்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
அத்தை ஏர்போர்ட்டில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் 2 hours இருக்கு. என்ன மாமா
டைம் கொடுப்பாங்க, எத்தனை மணிக்கு வரும்னு?
போட்டிருக்காங்க, இன்னும் வரல.
எத்தனை மணிக்கு வருவோம்?
இது திருச்சி ஏர்போர்ட் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துக்கிங்களா? தக்ஷா முழிக்கிறாங்க, என்னடா நம்மளை புது இடத்துல கொண்டு வந்து விட்டுட்டாங்களே அப்படின்னு. எங்கள் அத்தையை பார்த்தீங்களா, நல்லா ஜாலியாக உட்காந்துருக்காங்க.
ஜாலியாலாம் உட்காரல.
ரொம்ப டயர்டாக உட்காந்துருக்காங்க. கிளம்பும் போது எப்படி கிளம்புன மூஞ்சி இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க. பரவாயில்ல, வெயிட் பண்ணுவோம். சரி, இன்னும் 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்க்குறேன். என்னை விட்டு டீ குடிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் இவங்க.
எங்களுக்கு டீ குடிக்கணும் போல இருந்துச்சு. நாங்க டீ குடிச்சோம். இவங்களுக்கு டீ வேணான்ட்டாங்க. நாங்க என்ன பண்றது?
எனக்கு வீட்டுக்குள்ளனா டீ குடிப்பேன், வெளியில் போனால் டீயோ காஃபி பால் எதுவுமே குடிக்க மாட்டேன். ஹாய் சொல்லு, ஹாய்.
நான்லாம் குடிப்பேன். ஹாய்.
இவங்க சொன்னாங்க வீடியோ எடுக்கிறேன், வீடியோ எடு நான் பேசுகிறேன் அப்படி சொன்னாங்க. ஆனால் லாஸ்ட்டாக வீடியோ எடுத்து நான் தான் பேசிட்டு இருக்கேன், இவங்க பேசவே மாட்றாங்க.
நான் பேசுவேன். ஏன் நானா ஊமையா?
இவங்க வந்து மகனை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள்.
ம். காத்து கொண்டிருக்கிறோம்.
ஏ இங்கே பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டார், வீட்டுக்கு போகலாம், வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எடுத்து 2 நாள் ஆச்சு. 2 நாளுக்கு அப்புறம் இந்த வீடியோவுக்கு முடிவு வருது. கொஞ்சம் மேக்கப் இல்லாமல் இருப்போம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இத்துடன் முடிகிறது. 2 நாளுக்கு அப்புறம் முடியுது. நேற்று வந்து நான்வெஜ் சாப்பிட்டதுனால தூங்கிட்டோம். இன்றைக்கி அதனால முடிக்க.
தூங்கிட்டோம் இல்லை, இவ தூங்கிட்டா, நான் அப்படி முடிச்சுட்டேன்.
தூங்குனது மட்டும் இல்லை, எங்கள் மாமாட்ட திட்டு வாங்கணும்.
ம் ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த இவரை கூப்பிட்றதுக்கு தான் போனோம், அதுக்கு தான் அவ்வளோ பில்டப்பு, மற்றபடியும் ஒன்றும் கிடையாது. இனி வர வீடியோவில் இவரும் வருவார், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, bye.
ஆமாம், thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம் வணக்கம், நான் தான் உங்கள் தேவா. இப்போ என் தம்பி ஒரு பாட்டு பாடுவான், அந்த மாதிரி தான்.
ஓகே, பாய்.
ஓகேவா, பாய்.